அந்த ஊட்டியை சேர்ந்த வனத்துறை முன்னாள் அமைச்சர் ராமச்சந்திரன், வனத்துறை யார்கிட்ட போனாலும் அவர் அங்கிருந்து ஜக்கிக்கு ஆதரவாக காட்டை பூரா மடக்கி கொடுப்பார். ஏன்னா அவர் ஊட்டிக்காரர், ஊட்டி எம்எல்ஏ அவர். அப்போது திமுக தலைமைக்கு புகார் போயிட்டே இருக்குது. ராஜா புகாரை தட்டி விட்டே இருக்கார். ராஜாவுக்கு அவருக்கு ஏழாம் பொருத்தம்.
ம்.
அப்போது சனாதனம் என்பது சாதிய கட்டமைப்பு, வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இங்கே என்னென்னா, அப்பா முதலமைச்சர், அப்புறம் மகன் முதலமைச்சர், இப்போ பேர துணை முதலமைச்சர், அடுத்து முதலமைச்சர். இது ஒரு வகையான சனாதனம் தான். இப்போ செந்தில் பாலாஜி வந்துட்டார், மறுபடியும் என்ன நடக்கும்? கரூர் கம்பெனிகள், கரூர் மாஃபியாக்கள், எல்லா சாராய ஆலைகள், மண், சவுடு மண், செம்மண், குவாரி எல்லாம் 471 நாள் நீங்கள் பிரேக். இப்போ 471 நாளில் இல்லை டபுள் டபுளாக பண்ணுவார்.
பேக் டு
இப்போ ஒட்டு மொத்தமாக திரைப்படத்துறையை கட்டுப்பாட்டில், அரசியல் மாவட்ட செயலாளர் கட்டுப்பாட்டில், அமைச்சர்கள் கட்டுப்பாட்டில், அரசு அதிகாரிகள் கட்டுப்பாட்டில், ஆக கோபாலபுரத்தில் எல்லாம் அதிகாரங்கள் பூரா குவிக்கப்பட்டு விட்டது.
அவரோட கட்டுப்பாடு. Thamizha Thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
சார், ரொம்ப நாளா எல்லாருமே எதிர்பார்த்திருந்த ஒரு தருணம், ஏன் தள்ளி போகுது தள்ளி போகுதுன்னு கேட்டு, எஸ் இப்போ udhayanidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு. அவர் துணை முதலமைச்சர்ன்றது அஃபிஷியலா போஸ்ட் கொடுக்கல, இருந்தாலும் அந்த வேலைகள் தான் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து தொடர்ந்து சொல்லியிருந்தீங்க. அது ஓகே சார். ஆனா 4 அமைச்சர்களை மாத்தின ஒரு விஷயம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்னு கூட சொல்லலாம்ல. செந்தில் பாலாஜி அவர்கள் திருப்பி அமைச்சர் ஆவார்னு நம்ம அதை எதிர்பார்க்கல. ஸோ அது வந்து செந்தில் பாலாஜி அகைன் திருப்பி அமைச்சரா வருவார்.
எதிர்பார்த்தோம். ஆமாம் ஆமாம், செந்தில் பாலாஜிக்காக மின்சாரத்துறையும் கலால் துறையும் காத்திருந்தது. 471 நாட்கள் செந்தில் பாலாஜி எப்பொழுது வெளியே வருவார்? இந்த ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப டெம்பரவரியா தான் இன்னொருத்தவங்களுக்கு அசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோடு சேர்ந்து 4 அமைச்சர்களை இப்போ வந்து புதுசாவும் நீக்கியிருக்காங்க.
ம் ம்
நீக்கிட்டு புதுசா அமைந்த 4 அமைச்சர்கள் பொறுப்பு கொடுத்ததுன்றது உண்மையாவே இது ஒரு ட்விஸ்டா சார்?
ம் இல்லை இல்லை, அதாவது திமுக பொறுத்த வரைக்கும் ராமச்சந்திரன் இடித்த துறை ராமச்சந்திரன், அவர் நீலகிரி அமைச்சர். அவருக்கு அங்கே இருக்கிற ராஜாவுக்கும் ஒத்து வரல. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த ராமச்சந்திரன் ஜக்கியுடைய நெருக்கமாயிட்டார். வனத்துறையில் அவர் ஆதிசிவன் சிலை கட்டுவது, யானை வழித்தடங்கள், இப்படி எல்லா வழித்தடத்துக்கும் காரணம் யார்? அந்த ஊட்டியை சேர்ந்த வனத்துறை முன்னாள் அமைச்சர் ராமச்சந்திரன். வனத்துறை யார்கிட்ட போனாலும் அவர் அங்கிருந்து ஜக்கிக்கு ஆதரவாக காட்டை பூரா மடக்கி கொடுப்பார். ஏன்னா அவர் ஊட்டிக்காரர், ஊட்டி எம்எல்ஏ அவர். அப்போது திமுக தலைமைக்கு புகார் போயிட்டே இருக்குது. ராஜா புகாரை தட்டி விட்டே இருக்கார். ராஜாவுக்கு அவருக்கு ஏழாம் பொருத்தம்.
ம்.
அப்போது யார் கை ஓங்குது? ராஜா கையா ராமச்சந்திரன் கையா?
ராஜா ஆராசா.
ராஜா தான். ஆ ராசா கை ஓங்கிய பிறகு ராமச்சந்திரன் நீக்கப்பட்டார். மனோ தங்கராஜ் அவர் கன்னியாகுமரி நாகர்கோவில் சேர்ந்தவர்.
ம்.
இப்போ அவர் மாற்றப்பட்டிருக்கார். அவர் மாற்றப்பட்டதற்கு என்ன காரணம்னா ஓவர் பர்ஃபார்மன்ஸ். அங்கே கட்சிக்காரன் பூரா இவர் மேலே நிறைய புகார், இவர் போட்டிங்கன்னா ஜெயிக்காது இவர். அதே போல் அங்கே அதிமுக காரங்களுக்கு நிறைய கான்ட்ராக்ட் கொடுத்துட்றாராம், திமுக காரங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை. அப்போ அவனும் புகார் சொல்கிறான். இது செஞ்சி ராமச்சந்திரன் இந்த கள்ளச்சாராய சாவு, ஏகப்பட்ட ஊழல் புகார், அவர் மச்சன டாமினேஷன், மகன் டாமினேஷன் பார்த்தாங்க. கட்சிக்காரன் ஆவடி நாசர், ஸ்டாலினுடைய முரட்டு பக்தர், சேர்லாம் தூக்கி அடிப்பார், கல்லெல்லாம் கொண்டு அடிப்பார்.
ஆமா.
அப்போ இவர் தாயா நமக்கு லாய்க்கும். ஏன்னா தேர்தல் வருது, உள்ளாட்சி தேர்தல் வருது, அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது. இதுக்கு ஸ்டாலினுடைய முரட்டு பக்தன் ஆவடி நாசர் வேணும், அதனால் அவருக்கு பதவி கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது, புதிய அமைச்சர்கள் பட்டியலில் செந்தில் பாலாஜி எதிர்பார்த்தது தான். செந்தில் பாலாஜி எதிர்பார்த்தது அவருக்கு கொடுத்துட்டாங்க.
ம்.
ஆவடி நாசர், கோவி செழியன், இப்படி திமுகவை பொறுத்தவரை இதில் பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, துணை முதலமைச்சர் உதயநிதி கொடுத்த பிறகு துரைமுருகன் எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு.
ம்.
எனக்கும் நான் எவ்வளோ காலம் அந்த கட்சியில் இருக்கேன், எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு.
ம்.
காஞ்சிபுரம் பவள விழாவில் உதயநிதி வரும்போது அப்படியே உட்காந்துட்டே இருக்கார், கவனிச்சிங்களா?
பார்த்தோம் சார்.
எந்திரிக்கவே இல்லை. கொடுப்பா, இந்த கையை வச்சுக்கப்போ, அப்போ போயிட்டே இரு. அப்போது அவருக்கு என்ன வருத்தம்னா, இந்த சின்ன பயலெல்லாம் இப்படி ஆகிறானே, நம்ம துணை முதலமைச்சரே ஆக முடியலையே, அவருக்கு ஒரு வருத்தம். அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுத்தீங்கன்னா காவிரியை எங்கேருந்து விற்றுருவாருன்னா, மேகதாதுலேருந்து பூம்புகார் வரை காவிரி இருக்காது, மொத்த காவிரியும் விற்றுருவார். அப்போது இப்படி தான் திமுக அமைச்சரவை. நான் இது அடுத்த கட்டம் இது எப்படி பார்க்குறேன்னா, இது ஒரு சனாதன பிற்போக்குத்தனம்.
இதுவா சார்?
ஆமாம், ஏன்னா
எப்படி சார் அவங்க சனாதன தர்மத்துக்கு ஒழிக்கணும்னு சொன்னவங்க,
சனாதனத்தை ஒழிக்கணும். அதே போல தான்
அதையும் நாங்க காப்பாத்துவோம்னு சொல்ல வரீங்களா?
இல்லைம்மா, சனாதனத்தை ஒழிப்பதை போல சனாதனம் என்பது சாதிய கட்டமைப்பு, வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இங்கே என்னன்னா, அப்பா முதலமைச்சர், அப்புறம் மகன் முதலமைச்சர், இப்போ பேர துணை முதலமைச்சர், அடுத்து முதலமைச்சர். இது ஒரு வகையான சனாதனம் தான். ஏன்னா சங்கர மடத்தில் சங்கராச்சாரியார்களை தவிர தலித்துக்கள் சங்கர மடத்தில் சங்கராச்சாரியார் ஆக முடியாது. அதே போல தான் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த மற்ற கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் துணை முதலமைச்சர் முதலமைச்சர் ஆக முடியும், வேறு யாரும் ஆக முடியாது. இது ஒரு வகை சனாதனம். நீங்கள் பெரியார் நகருக்கு போங்க, அங்கும் சனாதனம். யார்? வீரமணிகிட்ட ஒரு 10,000 கோடி சொத்து இருக்குது, ஏன் அதை களி பூங்கொண்டு கூட கொடுக்கலாம்? இப்படி நிறைய பேர் அங்கே இருக்காங்க. ஆனால் யாருக்கு போகுது? அவருடைய மகன் அன்புராஜுக்கு 10,000 கோடி. அப்படியே அவர் தான் அடுத்த பொதுச் செயலாளர்.
ம்.
இது தமிழ்நாட்டினுடைய அரசியல் சனாதனம்.
ம்.
இங்கே வைகோ கட்சிக்கு போங்க, அடுத்து யார்?
துரை வைகோ,
ராமதாஸ்கிட்ட போங்க, அன்புமணி ராமதாஸ்.
அன்புமணி ராம்.
ஏன் வேறு ஆளே இல்லையே அந்த கட்சியில்? உண்மையாகவே உழைக்கிறவன் ராமதாஸ் காலத்திலிருந்து உழைச்சால் அங்கே இருப்பான், வைகோ கூட உழைச்சால் அங்கே இருப்பான், கருணாநிதி கூட உழைச்சால் அங்கே இருப்பான். இப்படி எல்லா கட்சியிலையும் சீனியர்கள் இருப்பாங்க. ஆனால் வாரிசுகள் தான் அதிகாரத்துக்கு வர முடியும். நீங்கள் நேராக டெல்லிக்கு போங்க, யார்? மோதிலால் நேரு, அது மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, அப்புறம் சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி. இப்போ எங்கே வந்து நிற்கிது? ராகுல் காந்திட்டு வந்து நிற்கிது. அதுக்கு ஒரே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு இந்து சனாதனம் தான். இந்து சனாதனத்தில் எதிர்த்து போராடாதை, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத, வேலை செய், கூலி கேட்காத, இதுதான் கீதை சொல்லுகிறது. இதில் அரசியல்வாதிகளை எதிர்த்து போராடக்கூடிய அரசியல் இந்த மக்களிடம் போய் சேரவில்லை. இப்போ பஸ்வானுடைய பையன் சிராக் பஸ்வான் பீகாரில் அவர் தான் அடுத்த தலைவர். குவாலியர் ராணியுடைய பேரன் அங்கே எம்பியில் அமைச்சர். 20 பேர் bjp க்குள்ள அமித்ஷா பையன் ஜெய்ஷா. இப்படி இந்த வாரிசு அரசியல்கள் தான். அரசியலுக்கு தகுதி என்னன்னு கேட்டால், அப்பா ஒரு அரசியல்வாதியுடைய மகனாக பிறந்தது தான். இது இந்தியாவில் தான், வேறு எந்த நாட்டிலையும் கிடையாது. நீங்கள் அமெரிக்கா எடுங்க, பிரிட்டன் எடுங்க, இந்த தடவை முதலமைச்சர் அவர் பையன் அமெரிக்காவில் சீனியர் புஷ், ஜூனியர் புஷ் ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்தாலுமே முதல்ல அமெரிக்காவில் என்ன அரசியல்னா, கட்சியில் வெற்றி பெற்றால்தான் வேட்பாளராகவே போக முடியும். இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது. இங்கே எல்லா சிஸ்டமும் கோபாலபுரத்துலேயும் இருக்குது. எல்லா சிஸ்டமும் கோபாலபுரத்துக்கே எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ம்.
அப்போது திமுகவை பொறுத்தவரை இந்த மனநிலை வேறு எந்த கட்சியிலும் இல்லை. ஏன்னா நீங்கள் அன்புமணியாக இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே திமுகவை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. கருணாநிதிக்கு பிறகு இந்த அதிகாரம் வேறு யாருக்காவது போயிருக்கணும், வேறு யாருக்காவது போயிருக்கணும்.
ம்.
நீங்கள் இந்திரா நேருவுக்கு பிறகு அதிகாரம் மாறுவதை தடுத்தவர் காமராஜர். காமராஜர் செய்த முதல் தவறு அதுதான். என்ன நடந்ததுன்னா, லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக்கிட்டார். பிரதமராக்கிய பிறகு இந்திரா காந்தி அந்த அமைச்சரவை பட்டியலே கிடையாது, அமைச்சரவை பட்டியலே கிடையாது.
ம்.
அப்போது பிரதம மந்திரியுடைய வீட்டை காலி பண்ணணும். ஓடி வந்து காமராஜர் காதில் ஒருத்தர் கடிக்கிறார், இந்திரா காந்திக்கு தங்குவதற்கு வீடு இல்லைன்னு. வீட்டுக்காக நீங்கள் அமைச்சரவை பட்டியெல்லாம் முடிஞ்சு ஜனாதிபதி மாளிகையில் வீட்டுக்கு போன பிறகு மீண்டும் திருப்பி ஜனாதிபதி மாளிகைக்கு போய் இந்திரா காந்திக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் லால் பகதூர் சாஸ்திரி. பதவி பிரமாணம் செய்து வைக்க சொன்னவர் காமராஜர். இந்த அரசியல் எப்படி மாறுதுன்னு பாருங்க. அப்போது காமராஜர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த நேரு குடும்பத்து விசுவாசம்தான் முன்னாடி நிற்கிதே தவிர நீங்கள் அரசியல் அங்கே இல்லை. அதுதான் சனாதனம். சனாதனம் என்பது ராஜாக்கள் என்ன பண்ணுவான்? ஒரு அப்பா ராஜாவாக இருப்பான், மகன் ராஜாவாக இருப்பான், பேர ராஜாவாக இருப்பான். முகலாயர் காலத்திலிருந்து அப்படி தான். இது அரசியலில் எதிர்த்து போராடக்கூடிய வலிமையான தன்மை இல்லாமல் போனதுதான். நீ மகனை டெப்டி சிஎம் போனால் மக்கள் கலவரம் பண்ணுவான்னு ஒரு பயம் வந்துட செய்வாங்களா?
மாட்டாங்க, மாட்டாங்க சார்.
மாட்டாங்க. என்ன காரணம்? இவன் எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்கிறான். இவன் எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்கிறான். அடிமையாக இருப்ப சாதிகை ஏற்றுக்கொள்கிறான், சனாதனத்தை ஏற்றுக்கொள்கிறான். நான் எங்கே போனாலும் அங்கே தான் வருவேன். ஏன்னா இது கருப்பு கண்ணாடி, தந்தை பெரியாருடைய கண்ணாடி. பெரியார் வாரிசே இல்லை. அந்த பெரியார் ட்ரஸ்ட்டுக்கு பல ஆயிரம் கோடி ரூபா பெரியார் ட்ரஸ்ட்டுக்கு பெரியாருடைய வாரிசு ஈவிகே செல்கோவை நியமித்து போனார். இல்லை சம்பத்தை நியமிச்சாரா? இல்லையே. யாரை நியமிச்சார்? வீரமணியை நியமித்தார். எங்கேயோ வறுமையில் வாழ்ந்துட்டு இருந்த வீரமணியை கொண்டு வந்து தன்னுடைய வாரிசாக நியமித்தார். வாரிசாக அறிமுகப்படுத்தினார். மனைவி மணியம்மையை அறிமுகப்படுத்தினார். இப்படித்தான். அப்போ அரசியல் என்பது யார் தியாகம் பண்ணுறானோ அவர்கள் தான் இந்த பதவிக்கு வரணும். உதாரணத்திற்கு ஒரு பெரிய ஒரு வரலாறு, மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு சொல்கிறேன் கேட்டுங்க. 1977 தேர்தல் நடக்கிற பொழுது எம்ஜிஆர் முத முதல் ஆட்சிக்கு வரார். அப்படி ஆட்சிக்கு வருகிற பொழுது சாத்தான்குளத்தில் பெரிய பிரபல கோடீஸ்வரர், பத்திரிகை அதிபர் அதாவது தினத்தந்தி ஆதித்தனார் நிற்கிறார். சீப்பா ஆதித்தனார். ஆதித்தனார் இருந்து யாராவது ஜெயிக்க முடியுமா? பல கோடி பணம் வச்சுருக்காரு, பத்திரிக்கை வச்சுருக்காரு, ப்ளஸ்ஸு ஒரு கம்யூனல் லீடர், பேரிஸ்டர் படித்தவர். அவரை எதிர்த்து ஒருத்தர் போய் பா ராமச்சந்திரன், அப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் நெல்லை ஜெபமணின்னு ஒருத்தர், மோகன்ராஜ்னு ராஜீவ் கொலை விசாரிச்சால டிவியில் வருவார் அவங்க அப்பா, அவர் போய் சீட்டு கேட்குறாரு. அப்போ சொன்னாராம் பா ராமச்சந்திரன், யோ பஞ்ச பராரி போட்டுக்கிற சட்டை இருக்காயா உனக்கு, நீ போய் ஆதித்தனை மோத போறியா, தோத்துருவையா, போயா, தோக்கத்தானே போகிற, எனக்கு கொடு, நீ தோக்கிற உனக்கு கொடுன்னா காசு கேட்பேன் என்கிட்ட ஏதியா காசு? இதுதான். உடனே நம்ம திருச்சி வேலுச்சாமி என்ன பாராட்ட போய் சொல்கிறாரு, ஏங்க தோக்க போகிறீங்க அவருக்கு கொடுங்க, ஜெயிக்கிறோன்னு தெரிஞ்சு போச்சு, காசு கேட்க மாட்டார், கொடுங்க அவருக்கு. அவருக்கு தான் சீட்டு. யாருக்கு? 77ல் நெல்லை ஜெபமணிக்கு சீட்டு. போட்டுக்கிறதுக்கு சட்டை இல்லாமல் அழுக்கு சட்டையோடு எங்கே போகிறாரு? சென்னையிலேருந்து சாத்தான்குளம் போகிறாரு. கட்சிக்காரன் தான் போய் சட்டை வாங்கி தர்றான். ஓடி போய் என்ன அழுக்கு சட்டை போட்டிருக்க, போய் எத்தனை நாள் ஆச்சு இந்த சட்டையை போட்டு? ஒரு 4 நாள் ஆச்சு. வெள்ளை சட்டை கருப்பு சட்டையாக போச்சு. சட்டையை வாங்கி கொடுத்து வேட்பாளர் பசிக்குதுங்க, சோறு வாங்கி வந்து கொடுப்பான். இப்படி தான் பிரச்சாரம் பண்ணார்.
ம்.
பல லட்சங்களை கோடிகளை வைத்திருந்த ஆயுதனார் தோற்று போகிறார். சோறு வாங்கி தின்னு சட்டை வாங்கி போட்டாலும் ஜெயிச்சிட்டார். அரசியல் எப்படி பார்த்தீங்களா? அப்போது இதுதான் அரசியல். மக்களுக்கு யார் பணியாற்றுவா அவர்கள் தான் ஜெயிக்கணும். இப்போ செந்தில் பாலாஜி வந்துட்டார், மறுபடியும் என்ன நடக்கும்? கரூர் கம்பெனிகள், கரூர் மாஃபியாக்கள், எல்லா சாராய ஆலைகள், மண், சவுடு மண், செம்மண், குவாரி எல்லாம் 471 நாள் நீங்கள் பிரேக். இப்போ 471 நாளில் இல்லை டபுள் டபுளாக பண்ணுவார்.
பேக் டு the ஃபார்ம்ன்றீங்க.
டபுள் டபுளாக பண்ணி திமுகவை கொங்கு பெல்ட்டில் ஜெயிக்க வச்சிருவார். உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிக்க வச்சிருவார், சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க வச்சிருவார். திமுக நம்புது, மக்கள் நம்பலை. அப்போது இந்த உதயநிதி துணை முதலமைச்சர் என்பது இனி அடுத்த முதலமைச்சர் பக்கத்தில் உட்காந்துக்குவார். புரோட்டோக்கால் இப்படி பக்கத்தில் உட்காரணும். துரைமுருகன் மூணாவது உட்காரணும். துரைமுருகன் எங்கே உட்காரணும்?
மூணாவது உட்காரணும்.
மூணாவது. பக்கத்தில் யார்? அப்பா, மகன். அடுத்து இன்பநிதி, சாரி இன்பநிதி வந்துடுவார். யார் இன்பநிதி கேட்குறீங்களா?
தெரியல சார். யா
ஆ இப்படி இவ்வளவு நீங்கள் வெள்ளந்தி இல்லை, நீங்கள் அரசியல்
வெள்ளந்தி சார். அரசியல் நாலேஜ் இல்ல, புரிதல் இல்ல, அரசியல் புரிதல்.
இல்லை இல்லை இது ஏதோ எதுகை மோனையாக இருக்க.
நான் இல்ல சார், நான் வந்து இல்ல இன்பநிதி அவர்கள் வர வரைக்கும் நான் இங்க வந்து கேள்வி கேட்பேன்னு நான் சொல்லலையே.
ஆ
அதனால எனக்கு இன்பநிதி யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
சரி, இன்பநிதி உதயநிதியும் தெரியாது, இன்பநிதியும் உதயநிதி அவர் பையன்தாம்மா அவர் இன்பநிதி.
இல்ல சார், உதயநிதி அவர்கள் தெரியும். அப்ப ஓகே சார்.
ஆ இது எப்படி அப்பாவை தெரிஞ்சால் மகனை எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா?
சார் அவர் இன்னும் வரல களத்துல அவர் வந்ததுக்கு அப்புறம் அவரை தெரிஞ்சுக்கலாம்
ஆ எதிர்காலத்தில் வருவார். நீங்கள் உதயநிதி வருவார் யாருக்காவது 20 வருஷம் முந்தி தெரியுமா?
இல்லையே. ஏன்னா அப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரே, என் பையன் அரசியலுக்கும் வரமாட்டாரு, அரசியலுக்கு வந்தாலும் பதவி தர மாட்டார், பதவியில நிக்க மாட்டாருன்னு அவர் சொன்னாரே சார்.
ஆ ஆமாம்.
அப்புறம் அப்போ 20 வருஷம் முன்னாடி உனக்கு தெரியுமான்னு கேக்குறீங்க.
இல்லைம்மா, 20 வருஷத்துக்கு முந்தி அரசியல் களம் தயார் செய்யப்பட்டது. இப்போ இன்ப நிதிக்கே
அப்ப ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொன்னாரே சார், என் பையன் வரமாட்டாரு எங்க இதுல இருந்து, அரசியலுக்கு வந்தாலும் அவருக்கு பதவி வரமாட்டாரு அவர் தானே சார் சொன்னாரு. இப்ப அதுதான் சமூக வலைதளத்திலையும் பேசிட்டு இருக்காங்களே. சோ இப்ப திடீர்னு நீங்க வந்து உதயநிதி தெரியுமா இன்பநிதி தெரியுமான்னு என்ன ஏன் சார் கேக்குறீங்க?
இல்லை, உங்களுக்கு தான்மா கேட்க முடியும். நான் அப்புறம் போய் இப்போ மூணாவது வீடு செவுத்தை தட்டி அவங்ககிட்டயே போய் கேட்க முடியும். நீங்கள் தானே அரசியல் ஏங்கர், பல அரசியல் சித்து விளையாட்டுகளை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க.
ம்.
நீங்கள் வேறு அடுத்து வளர்ந்து வருகிற ஒரு எதிர்கால சமூகத்துக்கு நீங்கள் நிறைய செய்தி சொல்லுவீங்கன்னு சமூகம் எதிர்பார்க்குது.
நம்புறாங்களா சார்?
ஆமாம், ஒரே பாயிண்டில் எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, இன்பநிதி தெரியாமல் எப்படி நீங்கள் ஆங்கராக இருக்கலாம், இப்படி ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இதுதான் இனி எதிர்கால தமிழ்நாடு அரசியல். தமிழ்நாடு அரசியல் என்பது திமுகவும் வாரிசு அரசியலும் பிரிக்கப்பட முடியாது. இப்போ தேர்தல் வந்தால் முதலமைச்சர் ஓய்வெடுப்பார், துணை முதலமைச்சர் தான் பம்பரமாக சுழன்று இப்போ கட்சி ஒரு கண்ட்ரோல் வந்துருச்சு. இப்போ ஆமாம், நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி 60 மாவட்ட செயலாளர்களும் அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது இல்லை சார்?
இப்போ 35 மாநில அமைச்சர்களும் அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஆக ஒட்டுமொத்தம் கட்சி, ஆட்சி, தமிழகம் எல்லாம் யார் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு?
உதயநிதி அவர்கள்
ஒரு கல் ஒரு கண்ணாடி, அவர் நடித்த படம். இப்போ ஒட்டுமொத்தமாக திரைப்படத்துறையோ கட்டுப்பாட்டில், அரசியல் மாவட்ட செயலாளர் கட்டுப்பாட்டில், அமைச்சர்கள் கட்டுப்பாட்டில், அரசு அதிகாரிகள் கட்டுப்பாட்டில், ஆக கோபாலபுரத்தில் எல்லாம் அதிகாரங்கள் பூரா குவிக்கப்பட்டு விட்டது, குவிக்கப்பட்டு விட்டது.
அவரோட கட்டுப்பாடு.
இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் சனாதனவாதிகள்.
ம்.
ஏன் சனாதனனா எது போராடக்கூடாது? சனாதனத்தை எதிர்த்து போராடியவர் தந்தை பெரியார். 1954 சிறையில் பல லட்சக்கணக்கானவரோடு போய் சாதி ஒழிப்பு மாநாடு போய் உள்ள ஜெயிலில் போய் கிடந்தார். பல லட்சக்கணக்கான பேரை கூட்டிகிட்டு போய் உள்ளேயே பாதி போய் செத்து போயிட்டான். உள்ளேயே சுடுகாடு, எங்க சிறைக்குள்ளேயே சுடுகாடு. தந்தை பெரியார் அவர் பெயரை சொல்லுகிற இந்த ஆட்சி ஒரு சனாதன ஆட்சி, சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஆட்சி இல்லை, இது ஒரு சனாதன ஆட்சி. காரணம், மக்கள் எதிர்த்து போராடுகிற அந்த வலிமை இழந்து விட்டார். கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே, பகவத்கீதை சொல்லுவதைப் போல யார் முதலமைச்சர் என்று திமுக கோபாலபுரம் அறிவித்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகிறவன் தான் திமுக காரன், ஏற்றுக்கொள்ளுகிறவன் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்கள். அதனால் சனாதனத்தை எதிர்த்து போராடுவதில்லை, திமுக சனாதனத்தை எதிர்த்து போராடுவதில்லை. மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு அம்பேத்கரையும் பெரியாரையும் தேட வேண்டி இருக்கிறது. கண்டிப்பாக அவர்கள் மீண்டெழுந்து வருவார்கள், நம்புவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.